உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய நம்மை ஆட்கொண்டு வழி நடத்தக்கூடிய சர்வ வல்லவருடைய அன்பின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் யாவரும் கர்த்தருடைய கிருபையினாலும் அவருடைய வல்லமையினாலும் அதிகமாக நன்மைக்குண்டான வழிகளை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். தேவைகள் எல்லாவற்றிலும் தேவன் சந்தித்து நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் செய்யக்கூடிய நன்மைகளை நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். நிறைய வாக்கு தத்துவங்கள் நமக்கு கர்த்தர் கட்டளை கொடுத்திருப்பார். அதுல ஒன்றையும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, தவற விடாதபடி அவருடைய கிருபையினால் அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய கிருபை நம்மை தகுதிப்படுத்துகிறது, அவருடைய கிருபை நம்மை உயர்த்துகிறது, அவருடைய கிருபை நம்மை மேன்மைப்படுத்துகிறது, அவருடைய கிருபை நம்மை நல்வழிப்படுத்துகிறது. அதான் தீத்து இரண்டாம் அதிகாரத்துல பதினோராவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது: எல்லா மனுஷர்களுக்கும் ரட்சிப்பு அளிப்பதற்கு தேவ கிருபையின் பிரசன்னமாக இருக்கிறது, மகிமையாக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நம்முடைய மனசாட்சிகள் நம்ம குத்தணும். நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு நமக்குள் வர வேண்டும். என்னுடைய உறவுகள், என் சொந்தங்கள் இன்னும் ரட்சிக்கப்படலையே, இந்த கிருபை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு ரட்சிப்புக்கான ஒரு ஜெபம் என்கிட்ட இல்லையே. அப்போ நம்மளை ரட்சிக்கப்பட்ட நமக்கு இது மிகப்பெரிய பாரமாக நமக்கு அழுத்தணும்.
என் திருமணமான மாமனார் வீட்டுல ரட்சிக்கப்படல, மாமியார் வீட்டுல ரட்சிக்கப்படல, சொந்த பந்தங்கள், அண்ணன் தம்பிகள், அண்ணன் தம்பியுடைய குடும்பங்கள், தங்கச்சி குடும்பங்கள், இப்படி பல குடும்பங்கள் நம்மை சுற்றி வட்டாரமாக இருக்கிறது. இதெல்லாம் ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ள அந்த சொந்த பந்தங்கள் முழுமையாக தேவ கிருபையுடைய ரட்சிப்படைந்தால அநேக சபைகள் நமக்கு தேவைப்படும், அநேக சபைகள் தேவைப்படும். அப்போ நமக்கு அதுல ஒரு குற்ற உணர்வு இருக்கணும். ஐயோ, இதெல்லாம் கடவுள் கேட்கும் பொழுது நான் பதில் சொல்ல வேண்டுமே, இவங்களுக்கெல்லாம் நான் என்ன ஜெபிக்காம இருக்கிறேன்னு, நான் ரட்சிப்பு அடைந்ததை போல இவர்களும் கிறிஸ்துடைய அன்பை புரியணுமே. அந்த பாரம் ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளுக்குள்ளும் அதிகமாக என்ன பண்ணுங்க, காணப்பட வேண்டும். ஏனோ தானமாக ஆலயத்துக்கு போறோம், ஞாயிற்றுக்கிழமை வெறும் பிரசன்ட் போட்டுட்டு நல்லா ஜெபம் பண்ணிட்டோம் அப்படின்னு கிடையாது. இந்த ஞாயிற்றுக்கிழமை என் உறவுகள்லாம் எங்கேயோ உட்கார்ந்து பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கிறாங்களே, இந்த மகிமை உள்ள தேவனை பார்க்க முடியாமல் அவர்கள் உலகத்தில் அடிமைப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களை மீட்கக்கூடிய பொறுப்பு என்கிட்ட கடவுள் கொடுத்திருக்கிறாரு, அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லக்கூடிய இந்த பாக்கியத்தை எனக்கு தேவன் கிருபையாக அருளச் செய்திருக்கிறாரு. இதெல்லாம் ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு இந்த குற்ற உணர்வு அதிகமாக காணப்படணும். ஆண்டவருக்காக எதையும் செய்யலையே, கடவுளுக்காக இன்னும் எதையும் நான் பண்ணலையே என்கின்ற அந்த மனம் என்ன பண்ணணும், உள்ளுக்குள்ள குத்தணும். அப்பதான் உனக்கு என்ன நடக்கும், ஒரு ஜெப ஆவியே பெருகும். அப்படிப்பட்ட ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிரசனத்தை உணர்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் நீங்கள் உங்கள் உறவுகள் ரட்சிப்பதற்காக, உங்கள் சொந்தங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக அதிகமாக நீங்க என்ன பண்ணுங்க, பிரயாசப்படுங்க. ஆண்டவர்கிட்ட அதற்காக ஒப்பு கொடுத்து செபிங்க. கர்த்தர் உங்கள் செபங்களை கேட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் பூரண ரட்சிப்பும் சந்தோஷத்தையும் அவர் கட்டளையிடுவாராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இந்த தேவ கிருபையும் தேவ பிரசனமும் அளவில்லாமல் உங்களை மூடி மறைக்கட்டும். இன்று முதல் நம்முடைய செபத்தின் மூலமாக நம் உறவுகள் ரட்சிப்புக்குண்டான கதவுகளை கர்த்தர் திறந்து அவருடைய கிருபையினால் நம்மை நடத்துவாராக. ஆமென், ஆமென்.